அனைவருக்கும் வணக்கம். இந்த வித்யா கர்வம் என்று ஒரு சொல் வடமொழியிலே இருக்கிறது. வித்தை என்றால் கல்வி, கர்வம் என்றால் அகந்தை. நாம் கல்வி கற்றிருக்கிறோம், எனக்கு இந்த வித்தைகளெல்லாம் தெரியும் என்ற ஒரு கர்வம் இருப்பதிலே ஒரு தவறும் இல்லை. தற்புகழ்ச்சி தற்கொலைக்கு சமமானதுதான். தன்னை புகழ்ந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சில இடங்களிலே எனக்கு என்ன தெரியும், என்னால் என்ன முடியும் என்பதை எடுத்து சொல்லாமல் என்னை பற்றி யாருக்கு தெரியும்? ஒரு நேர்காணலுக்கு போறோம் ஒரு வேலைக்காக, உன்னால் என்ன முடியும் என்றால் என்னால் இதெல்லாம் செய்ய முடியும். ஒரு பள்ளிக்கு ஆசிரியராக போகிறேன், உன்னால் என்ன முடியும்? பாடம் கற்பிப்பேன், என் பையன்களை பார்த்துக் கொள்வேன், இல்லை நாடகம் எழுதுவேன், கவிதை எழுதுவேன், நடிக்க வைப்பேன், ஆடி காட்டுவேன், பாடி காட்டுவேன் என்றெல்லாம் சொல்லாமல் என்னை பற்றி எப்படி தெரியும்? சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லித்தான் ஆக வேண்டும். அதுவும் நான் கொஞ்சம் வல்லவன் என்றால் ஒரு கர்வத்தோடு சொல்வதிலே ஒரு தவறும் இல்லை. மகாகவி பாரதி என்ன சொன்னார்? என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. என்ன சொன்னார்? என்னை அறிவோடு படைத்து விட்டாய் என்று கூட கூறவில்லை, என்னை சுடர்மிகும் அறிவோடு படைத்து விட்டாய். தன்னைத்தானே புகழ்கிறாரா? இல்லை. இதுக்கு பேர் தான் வித்யா கர்வம். எனக்கு தெரியும், எனக்கு அறிவு அதிகமாக இருக்கிறது என்ற நம்பிக்கை, தன்னம்பிக்கையின் பெயரிலே மகாபாரதி சொல்லுகிறார். நேரடியாக கேட்டால் தன்னை புகழ்ந்து கொள்வது போல் இருந்தால் கூட அது எனக்கு என்னால் முடியும் என்பதனுடைய வெளிப்பாடு. இது இருப்பதில் ஒரு தவறும் இல்லை. எல்லோருக்கும் இது இருக்க வேண்டும். என்னால் இது முடியும் என்று நினைத்தால் தானே சொல்லுவோம், அப்படி சொன்னால் தானே செய்வோம். அப்ப நினைப்பது, சொல்வது, அப்புறம் செய்வது வர வேண்டுமானால் இந்த வித்யா கர்வம் என்று இருக்க வேண்டும். இன்றைக்கு கூட நம்ம அனைவருக்கும் தெரியும், இசைஞானி இளையராஜா எவ்வளவு பெரிய சாதனையாளர். அவரை எல்லோரும் மட்டம் தட்டி பேசி வருகிறார்கள் பல்வேறு ஊடகங்களிலே. அவர் நடந்து கொள்கிற விதத்தை பெரிதுபடுத்துகிறார்கள். அவரிடம் என்ன இருக்கிறது? அவருக்கு அறிந்த இசை, அவருக்குள்ள இசை ஞானம் நமக்கு கிடையாது. நம்மால் இசையை விமர்சனம் செய்வதற்கு கூட தகுதி கிடையாது. அவர் இசையிலே அவ்வளவு சாதனையை செய்தவர். அவர் யாரையும் அது விடுங்க. ஆனா அவர் பேசுகிற போது ஒரு கர்வத்தோடு பேசுகிறார், மண்டக்கனத்தோடு பேசுகிறார், ஆணவத்தோடு பேசுகிறார், மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறார் என்றெல்லாம் சொல்லும் போது சில அறிவாளிகள் அப்படிதான் இருப்பாங்க, ஞானிகள் அப்படிதான் இருப்பாங்க. தன்னளவுக்கு மற்றவங்களை அவங்களால பார்க்க முடியாது. என்னளவுக்கு அவங்க இல்லையே, எனக்கு இசை ஞானம் இருக்கிறது, இசை புலமை இருக்கிறது, அதை ரசிக்கிற தகுதி அவனுக்கு இல்லையே என்று நினைக்கிற போது, உனக்கு மியூசிக் தெரியுமா அப்படின்னு கேட்பாரு. உனக்கு தெரியுமா, இது வாசிக்க தெரியுமா? ஒரு வாத்தியம் கொடுத்து வாசிங்கன்னா இப்ப நான் வாசிக்கணுமா, நீ என்ன சொல்றது அப்படிம்பார். ஒரு கேள்வி கேட்டா உனக்கு தெரியுமா இது என்பார். இதை போல பேசுவதெல்லாம் ஆணவம், கர்வம் என்று மட்டும் ஒரு சின்ன எல்லைக்குள் அடைக்கிட முடியாது. அது வித்யா கர்வம், வித்தை கற்ற கர்வம். சரஸ்வதி சபதம் என்ற படத்திலே நடிகர் சிவாஜி கணேசன் வித்யாபதி என்ற புலவராக வருவார். ஒரு பாட்டு அரசி கேட்டு பாட மாட்டேன் என்றால் அந்த வித்யா கர்வம். அவர் பேரே வித்யாபதி, வித்தைக்கெல்லாம் அரசன்.
வித்தைக்கெல்லாம் அரசனாக இருக்கிறவன் ஒரு அரசி சொல்லி அவர் கேட்க மாட்டான் பார். அந்த வித்யா கர்வம் இருக்கும். எழுத்தாளர் ஜெயகாந்தன் சொல்லுவாங்க, அவரோட பக்கத்துல போய் யாரும் பேச முடியாது, அந்த வித்யா கர்வத்தோட பேசுவார் அவரு. நாம் ஒன்று சொன்னால் அவர் ஒன்று சொல்லுவார். ஐயா நீண்ட நாளா கதை எழுதலையே, எழுதக்கூடாதானா, நீ சொல்லி நான் எழுதுறதா அப்படிம்பாரு. நான் கற்பம் உண்டாகணும், நான் கன்சீவ் ஆகணும், அப்ப டெலிவரி பண்ணுவேன், நீ நினைச்ச நேரத்துல உண்டாக்குறது பிள்ளை உண்டாக முடியாது என்று பேசும்போது நம்ம மீது எரிச்சல் காட்டவில்லை. அவருக்குள்ள அறிவு நமக்கு இல்லை, அவரை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த வித்யா கர்வத்தில் அவர்கள்லாம் பேசுவார்கள். அதே போலதான் கவி கோபம் என்று ஒன்று இருக்கிறது. கவி கோபம், அது அறிவாளிகளுக்கு கோபம் வந்துருச்சுன்னா என்ன செய்வான்னு தெரியாது, எப்போ வரும்னு தெரியாது. மிகச்சிறந்த ஒரு கவிஞர் தென் மாவட்டத்தில் பிறந்தார். தென்காசிக்கு அருகிலே பூலாங்கல் என்ற ஊரிலே மாயவநாதன் என்ற ஒரு கவிஞர் சில காலம் வெள்ளித்திரையில் ஆட்சி செய்தார். மிக குறுகிய காலத்துக்குள்ளே அவர் மரணம் தழுவி கொண்டது. கவியரசு கண்ணதாசன் செங்கோல் மன்னனாக, செங்கோல் இல்லாத கோலோச்சி வாழ்ந்த காலத்திலே, திரை இசையிலே அவரை தவிர யாருமே இல்லை என்ற காலத்திலே அவருக்கு நிகரான பாடல்களை எழுதியவர். அவரை குறித்து தனியாக ஒரு வீடியோவில் வெளியிடுவோம். அந்த கவிஞர் மறக்க முடியுமா என்ற ஒரு திரைப்படம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் கதை வசனத்திலே அந்த படம். அதற்கு ஒரு பாட்டு எழுதுவதற்கு அந்த இசையமைப்பாளர் டியூன் போட்டு காட்டினாராம். அந்த டியூன் போடுகிற போது என்ன செய்வாங்க, டம்மி வரியை போட்டுருவாங்க. டியூன் மட்டும் சொல்லலாம். சில நேரங்களிலே அந்த இசையமைப்பாளர்களை டம்மியாக சில வார்த்தைகளை போட்டு, அதாவது போலியாக சில வார்த்தைகளை போட்டு நிரப்பி கொடுத்து விடுவார்களாம். அந்த டியூன் வந்து லா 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 லா, இதை இப்படிதான் அந்த டியூன் சொல்லணும். அவர் சொல்வதற்கு பதிலாக என்ன சொன்னார்னா வார்த்தைகளை போட்டார். அவரு அந்த இசையமைப்பாளர் இந்த கவிஞர் பெயரே வர்றது போல மாயவநாதன் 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 மாயவநாதன். இது வேடிக்கையா அவர் சொன்னதை கோபித்துக் கொண்டு உனக்கு நான் பாட்டு எழுத மாட்டேன் என்று அந்த இடத்தை காலி பண்ணி போயிட்டார். கவி கோபம், படக்கென்று என் பெயரை சொல்லி இவன் கேலி செய்கிறான் என்ற எண்ணம் வந்து விட்டால் அவர்களை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. தனக்கு வாய்ப்பு போய்விடும், வசதி போய்விடும், பணம் வராது, செல்வாக்கு இருக்காது என்றெல்லாம் யோசிக்காமல் அந்த இடத்தை உடனடியாக காலி செய்து போய்விட்டார். பிறகு அந்த பாடலை கலைஞர் கருணாநிதி அவர்களே எழுதினாராம். காகித ஓடம் கடலலை மீதே போவது போலே மூவரும் போவோம் என்று அவர் எழுதியதாக எல்லாம் வரலாறு இருக்கிறது. ஆக இந்த கவி கோபம் என்பதும் வித்யா கர்வம் என்பதும் அளவோடு இருந்தால் நமக்கு நல்லது.